வணக்கம். வீடுகளிலே விக்கிரக வழிபாடு செய்யலாமா என்று நம்முடைய யூடியூப் சேனல்ல ஒரு அன்பர் கமெண்ட் பேஜில் தன்னுடைய சந்தேகத்தை கேட்டிருந்தார். அதற்குண்டான விளக்கமாக இந்த பதிவு, இந்த வீடியோ அமையும். வீடுகளில் விக்கிரக பூஜை தாராளமாக செய்யலாம். அப்படி செய்யும்போது அந்த விக்கிரகம் அதிகமான உயரம், அதிக பருமன் கொண்டதாக இருக்கக்கூடாது. நம்முடைய கையின் கட்டை விரல் அளவு உயரம் கொண்டதாக மட்டுமே விக்கிரகம் இருக்கணும், அல்லது அதை விட குறைவாக இருக்கணும். இதை முதல்ல கடைபிடிக்கணும். இரண்டாவதாக, விக்கிரகங்கள்னு சொல்லும்போது பொதுவாக நாம் வழிபடக்கூடிய சுவாமியுடைய எந்த சுவாமியுடைய விக்கிரகமாக இருந்தாலும் பரவாயில்லை. நிறைய பேர் வீட்டு பிள்ளையார்னு சொல்லி வீட்டில் பிள்ளையார் வச்சிருப்பாங்க. அவர் பூஜை பண்ணும்போது, ஹோமங்கள் பண்ணும்பொழுது, எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் கூட முதல்ல அந்த பிள்ளையாருக்கு அபிஷேகங்கள் செய்து வஸ்திரம், பிறகு அவருக்கு புஷ்பம், அவருக்கு திலகம்லாம் சாட்டி நைவேத்தியம் செய்து பிறகுதான் பூஜையை தொடங்குவாங்க. அப்படியாக விநாயகர் விக்கிரகம் வச்சுக்கலாம். பிறகு சால கிராமம் வைத்து பூஜை பண்ணலாம். சால கிராமம்னா பொதுவாக நம்ம பெருமாளுடையது சால கிராமம்ன்றது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். சால கிராமத்திலேயே பஞ்சாயத்தன வழிபாடுன்னு சொல்லி 5 மூர்த்திகளுக்கு இருக்கு. அதாவது சால கிராமம்னு சொல்லும்போது விநாயகர், சிவபெருமான், அம்பாள், மகாவிஷ்ணு, சூரியன் இவர்களை வழிபடக்கூடியது பஞ்சாயத்தன வழிபாடு. இவர்கள் அனைவருக்குமே சால கிராமம் வைத்து வழிபடலாம். பிறகு சிவலிங்கம், அதற்கு நந்தி, இதை வைத்து வழிபடலாம். இது இல்லாம நம்ம விக்கிரகங்கள், ஏனைய விக்கிரகங்கள், நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய குல தெய்வம், பொதுவாக நம்ம வழிபடக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களும் விக்கிரக வழிபாடாக செய்யலாம். அளவு கட்டை விரல் அளவு உயரம் அல்லது அதை விட குறைந்த உயரம் இருக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு வேல் வைத்து வழிபடலாமான்னு கேட்டிருக்காங்க. வேல் வைத்து தாராளமாக வழிபடலாம். இதுல உயரம் அந்த அளவுக்கு நம்ம கடைபிடிக்கணும் அவசியம் இல்லை. மிகப்பெரிய அளவு இருக்கக்கூடாது. மற்றபடி கட்டை விரல் அளவு தான் இருக்கணும்ன்ற ஒரு விதியெல்லாம் கிடையாது. வேல் வைத்து வீடுகளில் வழிபடலாம். சரி, இப்ப வீடுகளில் விக்கிரகங்களை வைத்து வழிபடலாம். அடுத்ததாக அதை கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னன்னு பார்க்கும்போது, நம்ம தெய்வங்களை வைத்து வழிபடும் போது வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணக்கூடிய அமைப்பு சில பேருக்கு இருக்கும். சில பேர் பண்டிகை நாட்கள்ல செய்வாங்க, சில பேர் கிருத்திகை, பௌர்ணமி இப்படியாக பூஜை பண்ணுவாங்க, பரவாயில்லை. ஆனா விக்கிரக வழிபாடுனா கட்டாயமாக அதற்கு அபிஷேகங்கள் செய்யணும். நித்தியப்படி அபிஷேகம் செய்து நைவேத்தியம் பண்ணணும். அல்லது குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை செவ்வாய் வெள்ளி, அல்லது எந்த சுவாமி வச்சிருக்கிறோமோ அவருக்கு உகந்த நாள், அல்லது வாரத்திற்கு ஒரு நாள், குறைந்தபட்சம் ஒரு பட்சம் 15 நாளுக்கு ஒரு முறையாச்சு வீட்டில் வைத்திருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்து நைவேத்தியம் செய்துவிட வேண்டும். இது கட்டாயம். அப்படி முடியாது, அபிஷேகம் செய்ய முடியாதுன்னு சொன்னா அந்த சமயத்துல தான் விக்கிரகம் வைத்து வழிபடலாமா வேண்டாமான்றதை யோசிக்கலாம்.
அதன் பிறகு விக்கிரக வழிபாடுல அபிஷேகங்கள் செய்யணும், நைவேத்தியம் பண்ணணும்னு கட்டாயம் பார்த்துட்டோம். அதன் பிறகு நைவேத்தியம் பண்ணும்போது நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, என்ன சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றோமோ, மகா அன்னமாக இருக்கலாம், சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம். அப்படி நைவேத்தியம் பண்ணும்போது நம்ம செய்த நைவேத்தியத்திலிருந்து கொஞ்சமாக ஒரு கிண்ணத்திலேயோ அல்லது ஒரு இலையிலையோ தட்டிலையோ போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இங்க நம்ம வந்து அந்த நைவேத்தியத்தை தயார் செய்த பொருளை வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறுறோம், விநியோகம் பண்றோம். இப்படி செய்யும் போது அவர்களுக்கு அது பிரசாதமாக கிடைக்காது. நைவேத்தியம் செய்த முழுமையாக அந்த பாத்திரத்தோடு அப்படியே எவ்வளவு வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிருக்கோமோ அந்த சக்கரை பொங்கல் அப்படியே சுவாமி கிட்ட கொண்டு போயிட்டு நைவேத்தியம் பண்ணி பிறகு அதை விநியோகம் பண்ணும்போது அனைவரும் சாப்பிடும்போது அது பிரசாதமாக இருக்கும். இது ஒன்று. அதன் பிறகு அபிஷேகம் செய்யும் போது முடிந்த அளவிற்கு தரமான பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அதாவது நம்முடைய சக்திக்கு தகுந்தவாறு. உதாரணத்துக்கு இப்ப கவர் பால் அபிஷேகம் செய்யாம பசும்பால் அபிஷேகம் செய்யலாம், நல்ல ஜலம் விட்டு அபிஷேகம் செய்யலாம், நல்ல சந்தனம் நல்ல பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இப்படியாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறது, விளக்கு ஏற்றும் போது பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், நைவேத்தியத்திற்காக செய்யப்படக்கூடிய அந்த பிரசாதத்துக்குண்டான பொருட்கள், இதெல்லாம் முடிந்த அளவுக்கு தரமானதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி செய்யறது நல்லது. இப்படியாக பிரசாதம் நைவேத்தியம் செய்யும் போது முழுமையாக நைவேத்தியம் பண்ணணும். நல்ல பசும்பால் கொண்டு தரமான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யணும். விக்கிரக வழிபாடு செய்யலாம். சிறிய உயரம் கொண்டதாக இருக்கணும். இதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். மேலும் பூஜை அறை பற்றியாக, அடுத்ததாக ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பேஜில் வந்து கேட்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல லைக் பண்ணலாம். புதுசாக பார்க்குறவங்க இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.